Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் குபேர கலச அறக்கட்டளையின் மகளிர் அணி பொருளாளராக இருக்கக்கூடிய சுதா மேடம் அவர்களை பேச வருமாறு வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓம் குருப்பியோ நமக. குருவாழ்க, குருவே துணை. எனக்கு இந்த வாய்ப்பளித்த குபேர அரச கட்டளை நிர்வாகிகளுக்கும், என்னை ஆன்லைன் மூலியமாக உலகுக்கு வெளிக்காட்டி கொண்டிருக்கும் கரூர் online Astro TV நிர்வாகிகளுக்கும், வெற்றி படிக்கட்டு சேனல் நிர்வாகிகளுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க. பொதுவாக வந்து நம்ம ஜோதிடம் பார்க்க வர்றாங்க. ஜோதிடம் இன்னைக்கு வந்து நான் பொது சில விஷயங்களை தான் சொல்கிறேன். ஏன்னா நான் அனுபவத்தின் மூலியமாக உள்ள சில விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஜோதிடம் பார்க்க நிறைய பேர் நம்மகிட்ட வர்றாங்க. ஜோதிடம் பார்க்க வர்றவங்க வந்து ஒரு மைண்ட் செட்டில் வர்றாங்க. என்ன ஒரு விசேஷம் வைக்கிறாங்க, ஒரு வாகனம் வாங்குறாங்க, ஒரு சுபகாரியம் செய்கிறாங்க. அப்போ வந்து நம்மகிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாள் லீவ் இருக்கிற நாளாக பார்த்து எனக்கு நாள் கொடுங்க, இந்த நாள் செட் ஆகுமா, அந்த நாள் செட் ஆகுமா. பொதுவாக இருக்கிற முகூர்த்த நாட்களை வந்து நம்மகிட்ட எடுத்துக்கிட்டு கேலண்டரில் இது போட்டிருக்குதுங்க, இந்த நாள் நமக்கு எனக்கு வருங்களா, நான் ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கலாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து மக்களோட தவறான ஒரு எண்ணம், புரிதல். நாம் ஒரு நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு சாதகமான நாட்களிலும் நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கணும்னா நமக்கு உபயோகமாக உள்ள தாராபுலன் உள்ள நாட்களிலும் இந்த மாதிரி ஒரு சுபகாரியம் வந்து நம்ம செய்யும்போது அது 100% நமக்கு சக்ஸஸ் ஆகும். பொதுவாக வந்து முகூர்த்தங்கள் போட்டிருக்கிறது வந்து அது வந்து பொது முகூர்த்தங்கள், அது வந்து எல்லாத்துக்கும் செட் ஆகாது. அந்தந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமே செட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து உங்களுக்கு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிடர்கிட்ட போனோடனே எனக்கு வந்து இப்படி விசேஷம் வைக்கலான் இருக்கேன், இந்தந்த விசேஷங்கள் காது குத்து, முடி எடுக்கிறது, திருமணம் செய்யறது, ஒரு நல்ல வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி நான் வந்து இந்த சுபகாரியம் செய்யலான் இருக்கேன், என்னுடைய நட்சத்திரத்திற்கு எந்த நாட்களில் வந்து நான் செஞ்சால் எனக்கு சக்ஸஸ் ஆகும், அது ஒரு நல்ல நாள் பார்த்து கொடுங்க அப்படின்னு கேட்டு ஜோதிடர் சொல்கிற உங்களுக்குள்ள சாதகமான நாளை கண்டிப்பாக எடுத்து தருவாங்க. அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு 100% சக்ஸஸ் ஆகும். அதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் போய் அவங்கள கட்டாயப்படுத்தாதீங்க. அவங்க உங்களுக்கு என்ன நட்சத்திரங்கள் எடுத்து கொடுக்குறாங்களோ அந்த நாட்களில் நீண்ட நாள் செய்யக்கூடிய காரியமெல்லாம் வளர்பிறையில் செய்யுங்க. இந்த மாதிரி வந்து வளர்பிறை நாட்களை யூஸ் பண்ணி நமக்கு சாதகமாக வர்ற நட்சத்திரங்களையும் லக்னங்களையும் சுப லக்னங்களையும் அவங்க கண்டிப்பாக எடுத்து கொடுப்பாங்க. அந்த நாட்களை பயன்படுத்தி ஒவ்வொரு சுப நிகழ்வுகையும் செஞ்சீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் தான் கிடைக்கும். நட்சத்திரங்கள் அப்படிங்கும்போது அந்த ஒரு சில நட்சத்திரங்களில் வந்து நாம் விவாகம் செய்யலாம், புதுமனை வாங்கலாம், கிரகப்பிரவேசம் செய்யலாம், வியாபாரம் தொடங்கலாம். இந்த மாதிரி மருந்து உண்றது கூட நமக்கு ஒரு நட்சத்திரங்கள், கரணங்கள், அந்த திதிகள்லாம் வந்து நமக்கு ரொம்ப சிறப்பாக பயன்படுது. அதில் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நான் இன்றைக்கி எடுத்து சொல்லலான் இருக்கேன். ஏன்னா இது வந்து எனக்கு வாடிக்கையாளர் இப்போ சமீபத்தில் கேட்ட கேள்விகள் வந்து ஒருத்தர் வந்து பிடிவாதமாக 2 மாதம் ஆகணுங்கிற ஒரு நிகழ்வை வந்து கார் வருது, இவர் புக் பண்ணியிருக்காரு, 2 மாதம் ஆகணும் வர்றதுக்கு நாட்கள் இருக்குது. இவர் என்னங்கிறாரு, உடனே எனக்கு இன்றைக்கே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது புக்காகி வந்துருச்சு. இப்போ வந்து எனக்கு உடனே எனக்கு வந்து இந்த 2-3 நாட்களுக்குள்ளே எனக்கு எடுத்து கொடுக்கணும், எனக்கு நாள் எடுத்து கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னு என் ஜோதிடர்கிட்ட என்கிட்ட திணிக்கிறாரு. அப்போ வந்து நான் அவர்கிட்ட பொறுமையாக சொன்ன ஒரு விஷயம், வாகனம் ஏறணும் அப்படின்னா அதுக்கு சில நட்சத்திரங்கள் இருக்குது, அதுக்கு சில நாட்கள் இருக்குது, அதில் தான் நீங்கள் வந்து வாகனம் ஏறணும். இந்த நீங்கள் சொன்ன நாட்கள் இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக மரண யோகம் இருக்குது. நான் வாகனம் ஏறணும் அப்படிங்கும்போது மரண யோகத்தில் வந்து நம்ம அந்த காரியத்தை செய்யக்கூடாது. அப்போது இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக மரண யோகங்களாக இருக்குது, அசுப நாட்களாக இருக்குது, வாகனம் ஏறக்கூடிய ஒரு நட்சத்திரம் அந்த வாரத்தில் இல்லை. அப்போ வந்து நீங்கள் இந்த நிகழ்வை வந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடாது. அப்போ நான் போராடி அவங்கக்கிட்ட கேட்டுட்டேன். அப்போனா நீங்கள் அவருக்கு சாதகமான நாள் ஒரு நாள் சொல்கிறேன், நீங்கள் போய் ஏறி எடுத்துகிட்டு வர வேண்டாம், வேறொரு நபரை எடுத்துகிட்டு வந்து வச்சு வீட்டில் நிறுத்திக்கிங்க. நீங்கள் எடுக்கிறது நான் சொன்ன நாளில் மட்டும்தான், நான் சொன்ன டைமிங்கில் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த வாகனம் உங்களுக்கு எப்போவுமே ஒரு சிறப்பான பலன் தரக்கூடிய ஒரு யோக வாகனமாக இருக்கும் அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் அவர்கிட்ட பொறுமையாக பேசுனதுக்கப்புறம், சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சுக்கிறேன், ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் எனக்கு வந்து தெரியாது, நீங்கள் இப்படி விரிவாக சொன்னதுனால தான் நான் அதை வந்து செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நமக்கு ஒவ்வொரு விதமான நான் கால சூழ்நிலைகளில் செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து பொறுமையாக என்னென்ன நாட்களில் நம்ம செஞ்சால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்து ஜோதிடர்கிட்ட அணுகி அவர்கிட்ட கேட்டு நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ நட்சத்திரங்களில் வந்து புது வாகனம் ஏறணும், புதுசாக ஒரு வாகனம் எடுத்து அது ஏறணும் அப்படிங்கிறது நட்சத்திரங்கள் வந்து அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிசம், புனர்பூஷம், மகம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், உத்ராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த மாதிரி நட்சத்திரங்களும் அதில் வந்து அந்த இது நட்சத்திர நாட்களில் சஷ்டி, ஏகாதசி, பௌர்ணமி திதி வர்ற அன்னைக்கு 4ஆம் இடம் சுத்தமாக இருக்கணும். அந்த மாதிரி நாட்களில் வந்து காலையில் சூரிய உதயமாகி ஒரு சில நாளிகைக்குள்ளே நாம் வந்து புது வாகனம் எடுத்து அதில் நாம் பயணம் பண்ணோம் அப்படின்னம்னா அன்னைக்கு வந்து மரண யோகமாக இருக்கக்கூடாது, அசுப நாளாக இருக்கக்கூடாது. 2 ரெண்டு யோகங்கள், சித்த யோகம், அமிர்த யோகம் ஓகே. இந்த மாதிரி 3 யோகங்கள் வர்ற நாட்களாகவும் இருக்கக்கூடாது அந்த நாள். அந்த மாதிரி இல்லாத நாட்களாக பார்த்து நாம் அதை பயன்படுத்தணும் அப்படின்னம்னா அந்த வாகனம் நீண்ட காலம் நமக்கு வந்து அது ஒரு நல்ல பலனை தரும். அதுலேயும் இன்னொன்று இருக்குது, உயிர் உள்ள நம்பர், சக்தி, உயிர் சக்தி உள்ள நம்பர், உயிர் சக்தியற்ற நம்பர் அப்படின்னு 2 விஷயம் இருக்குது. அதில் வந்து இப்போ எல்லாமே அந்த மோகம் இருக்குது. ஃபேன்சி நம்பரு 35 35, 55 55, இப்படி ஃபேன்சி நம்பராக நாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் வந்து நமக்கு சக்தியுள்ள நம்பர் அப்படின்னு இருக்குது. அந்த பணம் கட்டி 10,000 50,000 1 லட்சம் கட்டி வாங்குறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தின்படி எந்த நம்பர் வந்து உங்களுக்கு சூட் ஆகுது, எந்த கிரகத்தோட நம்பரு, எந்த கிரகம் வந்து உங்களுக்கு வலிமையாக இருக்குதோ அந்த கிரகத்தோட நம்பர் எடுத்துக்குங்க. அதுலேயுமே வர்ற சீரியல் நம்பர் வந்து சில நம்பர்லாம் இருக்குது. அது வந்து சக்தியுள்ள நம்பர், உயிருள்ள நம்பர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த உயிருள்ள நம்பர்கள் வரிசைப்படி நீங்கள் எடுத்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த வாகனம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து நான் ஒரு பையனுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து கொடுத்தேன். அவன் இப்போ வந்து என்கிட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனால், அக்கா நீங்கள் சொன்ன மாதிரி நான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த வாகனம் இந்த 3 வருடமாக எனக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுத்துட்ருக்குது, சிறப்பான ஒரு பயனை தருது அப்படிங்கிறோம். நாம் பல லட்சங்கள் செலவு பண்ணி ஒரு கார் வாங்குகிறோம். அந்த கார் வந்து நமக்கு எப்பவுமே ஒரு பயனுள்ள இதாக இருக்கணும், அது சொகுசு வாகனமாக இருக்கணும். அது பயனாக அது நம்ம அதில் பயணம் பண்ணும்போது நமக்கு காரிய வெற்றி இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கும்போது அது சக்ஸஸாக நம்ம வந்து எடுத்து கொடுக்க முடியும். அதை மாதிரி நீங்கள் வந்து உங்கள் ஜோதிடரை அணுகி சிறந்த நாட்கள், சிறந்த எண்களை தேர்வு செய்து நீங்கள் பலன் பெறும் மாதிரி கேட்டுக்கிறேன். அடுத்து வந்து தொழில் தொடங்க. இப்போ வந்து நம்ம புதுசாக தொழில் தொடங்குறோம். அவசரமாக வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. தொழில் அப்படிங்கிறது ஒரு நீண்ட நாள் நமக்கு வந்து ஒரு ஜீவனத்தை தரக்கூடிய ஒரு செயல்பாடு. அப்போது அந்த ஜீவனத்தை தரக்கூடிய செயல்பாடுகளில் சில நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்களில் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரங்களை நீங்கள் எடுத்துக்கணும். அதில் வந்து அஸ்வினி, பூசம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, மூலம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி இருக்குது. இந்த 7 நட்சத்திரம், 8 நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் வந்து பஞ்சமி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திரையோதசி இந்த மாதிரி திதிகள், இந்த நட்சத்திரங்களும் இந்த திதிகளும் வரணும். அதில் வந்து மேசம், சிம்மம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், மீனம் இந்த மாதிரி லக்னங்கள் வரும்போது 4, 10ஆம் இடம் சுத்தமாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஜோதிடர் அணுகுனீங்கனாலே அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த இடங்கள் சுத்தமாக இருக்கிற மாதிரி அவங்க உங்களுக்கு கணிச்சு கொடுப்பாங்க. அந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்தி அந்த நாட்களில் வந்து நீங்கள் தொழில் தொடங்கும்போது உங்களுக்கு தொழில் ஒரு நல்ல வளர்ச்சியும் சுபமான ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும்னு சொல்லலாம். அடுத்து வந்து நம்ம பொதுவாக வந்து கல்வி கற்க எல்லா விஷயத்துக்குமே நமக்கு நட்சத்திரங்களும் லக்னங்களும் பேசும். அப்போ கல்வி கற்கிறதுக்கு சில நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் வந்து அஸ்வினி, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி, இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து நமக்கு இப்போ நாம் புதுசாக குழந்தைங்கள வந்து ஸ்கூலில் சேர்க்குறோம், இல்லை மாற்றி இந்த வருஷத்தில் ஸ்கூலில் விட போகிறோம் அப்படிங்கும்போது இந்த நட்சத்திரங்களில் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரங்கள், சம்பத்து தாரையுள்ள நட்சத்திரங்கள், சேமதாரையுள்ள நட்சத்திரங்களை எடுத்து துதியை, திருதியை, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, திரியோதசி, துவாதசி இந்த மாதிரி திதிகள் உள்ள இதை எடுத்து 8ஆம் இடம் சுத்தமாக இருக்கிற மாதிரி உத்ராயண காலத்தில், பொதுவாக வந்து உத்ராயண காலம்னு ஒரு 6 மாதம் இருக்குது. அந்த உத்ராயண காலத்தில் வந்து நம்ம குழந்தைங்கள வந்து சேர்க்கணும். அதில் வந்து செவ்வாய், குரு, சுக்கிரன் அஸ்தமனம் ஆகாமல் இருக்கிற மாதிரி நாட்கள் அவங்க வந்து நீங்கள் சோதிடரை இதை வந்து ஜோதிடரை கேட்டிங்கனாலே அவங்க வந்து உங்களுக்கு இதெல்லாம் பார்த்து குறித்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நாட்களில் வந்து நீங்கள் அவங்கள ஒரு ஸ்கூலில் சேர்க்கறது, ஒரு புதுசாக ஒரு கல்வி கற்கிறது, புதுசாக ஒரு இப்போ நிறைய கிளாஸஸ் இருக்குதுங்களா, அந்த மாதிரி கிளாஸஸில் சேர்க்கறதுக்கெல்லாம் அந்த நட்சத்திரங்கள் அந்த நாட்களில் கொண்டு போய் நீங்கள் அவங்கள சேர்த்துனீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறையா நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அவங்க புதுசாக கல்வி கற்றுக்கிறதாகட்டும், புதிய வித்தை கற்றுக்கிறதாகட்டும், அந்த வித்தைகள் வந்து அவங்களுக்கு பலிதமாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நடக்கும். இப்போ பொதுவாக வந்து மக்கள் மத்தியிலே கடன் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமாக இருக்குது. அந்த கடனை தீர்க்கறதுக்கு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நம்மகிட்ட நிறைய கேட்டுகிட்டே இருக்காங்க. கடன் தீர்க்கறதுக்கு எந்த நாட் கொடுக்கறது, எங்கள் கடன் பிரச்சனை எப்போ தீரும் அப்படிங்கிற மாதிரி. அப்போது கடன் பிரச்சனை தீர்க்க, நம்ம கடனை தீர்க்க அப்படிங்கும்போது அஸ்வினி, அனுசம் நட்சத்திரங்கள் தான் சிறந்த நட்சத்திரங்கள். அதில் வந்து நவமி, சதுர்த்தசி, சதுர்த்தி திதிகள் வந்து சிறப்பான திதிகள். அந்த திதிகள் வர்ற அன்னைக்கு அஸ்வினியும் அனுசமும் வர்ற நாட்களை நாம் பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து மேச லக்னமும் விருச்சி லக்னமும் எடுத்துக்கலாம். அதில் வந்து 8இல் வந்து பாவகிரகம் நின்றால் நல்லது. நாம் வந்து 8இல் வந்து பாவகிரகம் நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். இந்த பிரச்சனை தீர்றதுக்கு வந்து நாம் 8இல் பாவகிரகம் நின்னா நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். இதில் வந்து தீர்க்கறதுக்கான சில நாட்கள் இருக்குது. செவ்வாய், ஞாயிறு, சனி. நாம் வந்து பொதுவாக வந்து இந்த நாட்கள்லாம் சுப இதுக்கு விளக்குவோம். ஆனால் நம்ம வந்து இந்த கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு வந்து நம்ம செவ்வாய், ஞாயிறு, சனி நாட்களை வந்து நாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து விஷ்டிகரணம் வர்ற மாதிரி நாட்கள் பார்த்து எடுக்கலாம். சனி பிரதோஷ காலம் வர்ற மாதிரி பார்த்து எடுக்கலாம்.
பொதுவாக சரலக்னங்கள் வர்ற மாதிரி காலகட்டங்களை நாம் பார்த்து எடுத்து அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை தீரும். இந்த வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், அது வந்து நல்லதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை யூஸ் பண்ணீங்க அப்படின்னம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குளிகை காலம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த நட்சத்திரங்களும் வர்ற அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையும் குளிகை காலத்தையும் எடுத்து கடனில் ஒரு பகுதி செலுத்தணும் அப்படின்னம்னா திருப்பி நாம் வந்து அவங்ககிட்ட கொடுத்து கடன் அடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து மருந்து, வியாதி. இப்போ நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், வியாதி வந்துருச்சு, அதுக்கு போய் டாக்டரை பார்த்து மருந்தெல்லாம் வாங்கிட்டு வர்றோம். அந்த மருந்தை வந்து முதல் முதல் எடுத்துக்கொள்ளும் மருந்தை வந்து சில நாட்கள், சில நட்சத்திரங்கள், சில நேரங்கள் அந்த மாதிரி இருக்குது. அந்த நேரங்களில் வந்து நாம் சாப்பிட்டோம் அப்படின்னம்னா மருந்து வந்து நம்மளுக்கு அமிர்தமாக மாறி நமக்கு உள்ள நோய்களை வந்து விலக்கி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருக்குது. அது எந்தெந்த மாதிரி காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிசம், புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. இதெல்லாம் ஞாபகம் உங்களுக்கு நிறையா வருது, அதனால நீங்கள் வச்சுக்க முடியாது. அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா ஒவ்வொரு அமிர்த கடிகை நேரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். விஷ கடிகை நேரம் இருக்குது, அமிர்த கடிகை நேரம் இருக்குது. நீங்கள் வந்து அமிர்த கடிகை நேரம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் வரும். அந்த அமிர்த கடிகை நேரத்தில் நீங்கள் வந்து முதல் முதல் எடுத்துக்கூடிய மருந்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நோய்கள் குணமாகி அந்த நோய் வந்து அந்த மருந்து வந்து நமக்கு அமிர்தமாக மாறி உள்ளே இருக்கிற நோயை வந்து குணமாக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. இதை வந்து நீங்கள் மருந்து உண்றதுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அமிர்த கடிகை நேரத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த நோய் தாக்கம் குறைஞ்சு நோய் தீர்றதுக்கான வழிகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் நாம் வந்து சில சில நேரங்கள் நாம் பிரபஞ்சத்தால் இந்த ஜோதிடம் நமக்கு கொடுத்துருக்குது. எந்தெந்த நேரத்தை வந்து நம்ம எந்தெந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னம்னா நமக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து ஒவ்வொன்றையும் நீங்கள் உங்கள் ஜோதிடர் அணி உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சால் நீங்கள் கேலண்டரில் பார்க்கலாம். அப்படி முடியாது அப்படின்னா உங்களுக்குன்னு ஜோதிடர் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்கள தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நாங்கள் பண்ணலான் இருக்கோம், செய்யலான் இருக்கோம், நீங்களாக கேட்காதீங்க. அவங்கள வந்து எனக்கு எந்த நேரம் நான் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டு அந்த நேரங்கள், காலங்கள், கிழமைகளை வாங்கி அந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து பயன்படுத்தி அனைவரும் வெற்றி பெறணும்னு சொல்லி நான் வாழ்த்துறேன்.
இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்லிக்கிறேங்க. என்னோட பேர் வந்து அம்மன் ஆர் சுதா, பொன்காளியம்மன் ஜோதிடம், அழகுமலை ரோடு, கைகாட்டியில் இருக்கேன். என்னோடய நம்பர் வந்து 9361200773ங்க. என்னை தொடர்பு கொண்டு ஜோதிடம் சம்பந்தமான கேள்விகளுக்கு பதிலை தேடிக்கலாங்க. நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க.
மிக அற்புதமாக பேசிய நமது சுதா மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு கௌரவிக்கும் விதமாக லட்சுமி அம்மா பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க.
வாங்க.